அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இதை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். எந்த விதமான சைடு எஃபெக்டும் யாருக்கும் கிடையாது. தைரியமாக பண்ணலாம். பெண் ஆண் வசியத்திற்கு உரியது. ஒரு பெண் ஒரு ஆணையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சர்க்கரையை வச்சு தான் இந்த வசிய முறையை நாம் செய்ய போகிறோம். மிகவும் எளிதானது, அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. உங்களுடைய காதல் தோல்வியை நோக்கி போய்கொண்டு இருக்குது அப்படின்னாக்கா இதை பயன்படுத்தலாம். அது கா காதலனோ காதலையோ சரியில்லைனாக்கா பயன்படுத்தலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுள்ள பிரச்சனை இருக்குது, டைவர்ஸ் வரைக்கும் போய் கொண்டு இருக்குனாக்கா இதை பயன்படுத்தலாம். அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற மனைவியோ கணவனோ இதை பயன்படுத்தலாம். சப்போஸ் ஒரு சிலருக்கு டவுட் வரும், இது வந்து சாப்பிட கொடுக்கக்கூடிய ஒரு முறை மாதிரி தெரியுது, சப்போஸ் அவங்க அருகில் இல்லை, வேறு எங்கேயோ இருக்காங்க, அல்லது நான் சாப்பிட கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இது என்ன பண்ணணும்னு நான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன். அதனால தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனலை இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் தான் பண்ணணும். காலையில் கூட டைமிங் கிடையாது. நீங்கள் எப்போ குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, அல்லது ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி அமரலாம். பூஜை ரூமில் உட்காந்து பண்ணலாம், இல்லைன்னா எங்கேயாவது தனியாக மாடியிலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து சர்க்கரையை ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு தட்டிலையோ வச்சுக்கோங்க. கீழே வைக்காதீங்க. நீங்களும் கீழே உட்காந்து பண்ணாதீங்க. வெறும் தரையில் நின்று பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு பாய் மாதிரி போட்டு நின்று பண்ணலாம், அல்லது சேர் மேலே உட்காந்து பண்ணலாம். கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டி வரும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி முடியாதவங்க டெய்லி நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் பண்ணுங்கள், போதும். எப்படி இருந்தாலும் ஆயிரத்தெட்டு உரு போட்டால் தான், ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணால் தான் அந்த பவரே வரும். ஒரே நாளில் பண்ணி முடிக்கிறவங்க பண்ணி முடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஸ்பூன் சர்க்கரையோ ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையோ எடுத்துகிட்டு ஒரு தட்டிலேயோ ஒரு பேப்பரில் வச்சு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணி பெயர் சேர்த்து வரக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் ரிங் வசி வசி பெயர், நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரின் பெயரை சேர்த்து மமா வசமானைய ஓம் பட் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணி அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணும். பாதியிலெல்லாம் எந்திரிக்கக்கூடாது, மொபைல்லாம் பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது.
இப்படி பண்ணி முடிச்ச அப்புறம் சர்க்கரையில் மூன்று வாட்டி ஊதி விட்டு மடித்து பத்திரமா வச்சுக்கோங்க. வெறுந்தாளில் வச்சிடாதீங்க, பவர் போயிடும். உங்களுக்கு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலந்து கொடுத்துட்டே வந்தீங்கன்னாக்கா அவங்க நிச்சயமாக உங்களுக்கு வசியமாகி உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி என்னப்படி ஆசைப்படி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. அப்படி சர்க்கரை தர முடியாதவங்க எறும்புகளுக்கு போட்டுருங்க. அந்த சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக எறும்புகளுக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா அற்புதமாக வேலை செய்யும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.